இன்றைய வேத வசன வெளிப்பாடை நாம் கவனிக்கலாம். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் போட்டிருக்குது, ஒருவனுடைய நினைவு எப்படியோ அவன் அப்படியே இருக்கிறான். உங்களுடைய வாழ்க்கை உங்கள் நினைவுகளால் கட்டப்படுகிறது. நீங்கள் உங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையா இருக்கிறது. ஆகையால நீங்கள் தேவனைப் போல நினைப்பதற்கு அந்த உயர்ந்த எண்ணங்களை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். ஆகையால் உங்கள் உள்ளான வாழ்க்கையில உங்கள் ஆத்துமாவிலே வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் தேவனுடைய மேலான எண்ணங்களை நினைக்கும்படி நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வேதம் சொல்கிறது, உண்மை உள்ளவைகள், ஒழுக்கம் உள்ளவைகள், கற்புள்ளவைகள், புண்ணியம் எதுவோ புகழ் எதுவோ இதையே சிந்தித்து கொண்டிருங்கள். அதே பிலிப்பியர் 2:7 போட்டிருக்குது, கிறிஸ்துவில் இருந்த சிந்தை உங்களில் இருக்க கடவுது. ஸோ தேவனுடைய சிந்தனை நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது நாம் தேவனை போலவே தேவரகமாக மாறுவோம். நினைவு எப்படியோ அப்படியே, புத்தி எப்படியோ அப்படியே இருக்கிறான். என் புத்தி மாறணும் அப்படின்னா வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகும். மனம் புதிதாகும் போது வாழ்க்கை எல்லா நிலையிலும் உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றும் வாழ்ந்து சுகமாயிருப்பாக. உங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் தேவன் செழிப்பை நிறைவே கட்டளையிடுவார். ஆகையால எண்ணங்கள் தேவரகமாய் இருப்பதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். அதற்காக வேதத்தை நான் தியானிக்கிறேன். சரியான வார்த்தைகளை நான் உள்ளே வாங்குகிறேன். அதாவது ஒரு சரியான உண்மை என்னவென்று சொன்னால், நம்முடைய ஐம்புலன் வழியாக நம்முடைய எண்ணங்கள் வடிவமைக்கப்படுது. எதை பார்க்கிறோம், எதை கேட்கிறோம், எதை பேசுகிறோம், உணர்கிறோம், இது எல்லாமே தேவ ரகமாக வேத ஒழுங்கின்படி நம்மை வடிவமைக்கும் பொழுது நம்மிலிருந்து இருதயத்தின் நிலைவின வாய் பேசும். ஸோ சரியான இன்புட் உள்ள இருந்தால் சரியான அவுட்புட் உள்ள வரும். ஆகையால சரியான சத்தியங்களை, உண்மை உள்ளவைகளை, ஒழுக்கம் உள்ளவைகளை, புண்ணியங் கண்ணியங்கள் இவைகளை சிந்திக்க நம்மை தீர்மானிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவு, வெளிச்சம் நிச்சயமாய் வரும். ஜெபிக்கலாம். தகப்பனே, நினைவு எப்படியோ அப்படியே இருக்கிறார். எங்கள் எண்ணங்கள் எல்லாம் தேவனை போல் உயர்ந்த எண்ணங்களாய் மாறுவதற்கு வேதம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. நான் இந்த நாளிலிருந்து தேவனுடைய எண்ணங்களை எங்கள் வாழ்க்கையில எடுத்துக்கொண்டு அதை நாங்கள் சிந்தித்து மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க உதவி செய்யும். ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே.